أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. اللهم إني على ذكرك وشكرك وحسن عبادتك. اللهم إني أسألك علما نافعا رزقا طيبا عملا متقبلا. والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம்? குர்ஆன் ஓதிட்டு இருக்கோம் இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ். நம்ம குர்ஆனை ஓதுறதுக்கான முக்கியம் என்ன? அந்த குர்ஆனை ஓதுறது மட்டும் இல்லாமல் அதை சரியாக தெளிவாக ஏன் நம்ம ஓதணும்? நம்ம இஷ்டத்துக்கு நம்ம ஓதுறதுனால நமக்கு என்ன பலன்? நம்ம த நம்ம தெரிஞ்சு தெளிவாக ஓதுறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்க போகுது? இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம ஓதுறத கரெக்ட் பண்ணி ஓதணுங்கிற அந்த எண்ணம் நம்ம மனசுல இருக்கும். உங்களுக்கும் சரி, எனக்கும் சரி. அதனால இன்ஷா அல்லாஹ் நம்ம புரிஞ்சுக்கிட்டு எந்த ஒரு காரியத்தை செஞ்சோம்னாலும் அது கரெக்டா இருக்கும். நம்ம புரியாம தெரியாம ஏதோ நமக்கு தெரியுங்கிற ஒரு எண்ணத்துல நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய காரியங்களுக்கு கண்டிப்பா அதுல நல்ல பலன் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. இன்ஷா அல்லாஹ் ரப்பில் ஆலமீன். இந்த உலகத்துல எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் வந்து பிறக்குறாங்க, இறக்குறாங்க. அவங்க அவங்கள தான் நாடியவர்களுக்கே அல்லாஹ் வந்து இஸ்லாம்ங்கிற ஒரு நேர் வழியை அல்லாஹ் வழங்க கொடுத்துருக்கான் இல்லையா? இன்னும் வந்து அதுல தான் நாடியவர்களுக்கே தன் அவனுடைய குர்ஆனின் மீது பற்றுதலையும் அதை வந்து க அதை வந்து படிக்கிற ஒரு ஆவ ஆவ ஆசையையும் அல்லாஹ் கொடுக்குறான். அல்லாஹ் தேர்ந்தெடுத்த மக்கள்ல நாம் நாம் அல்ல நாம் ஆனதற்கு அல்லாஹ் மக் தேர்ந்தெடுத்த மக்கள்ல நாம் ஆனதுக்கு நன்றி செலுத்தும் அதே நேரம் உயிர் உள்ள வரை அந்த ஆவலும் அதை தேடக்கூடிய எண்ணமும் குறையாமல் பாதுகாக்க வேண்டும். இந்த துவாவை எந்த நேரமும் நம்மக்கிட்ட நம்மகிட்ட இருக்கவே இருக்கணும் இல்லையா? அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹு ரபில் ஆலமீன் நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, அனின் நபி கால ஹைருல்லக்கும் மன், யாரு ஹைருல்லக்கும் யாரு நல்லவர்கள் தெரியுமா? மன் தஅல்லம, அதாவது அவங்க கற்று தானும் கற்று, குர்ஆன குர்ஆனை தானும் கற்று, வ அல்லமஹு அதாவது அடு மற்றவர்களுக்கும், ரவாஹு ரவாஹு அதாவது யார் வந்து மற்றவர்களுக்கும் சொல்லி கொடுக்குறாங்களோ, புகாரியு குர்ஆனை தானும் கற்று அதை பிறருக்கும் கற்றுக் கொடுக்குறாங்களே உங்கள அவங்க தான் சிறந்தவர்கள்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஒரு ஆயத்து தெரிந்தாலும் அந்த ஆயத்துடைய அர்த்தம் புரிஞ்சாலும் அந்த ஆயத்துல உள்ள விளக்கத்தை உங்களுக்கு நிறைய தெளிவாக்கினாலும் அதுல இருக்கக்கூடிய க நல்லது கெட்டது உங்களுக்கு புரிஞ்சாலும் அது மற்றவர்கள் பட அதை தெரியாம அவ எவ்வளவு வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க, எவ்வளவு நரக குழியில இருக்கிறாங்க, இப்படி ஒரு விஷயம் இந்த குர்ஆன்ல இருக்கா, இது நம்ம தெரியாம இவ்வளவு காலம் இருந்துட்டோமே, இப்ப நமக்கு தெரிஞ்சிருச்சு, இப்ப நம்ம என்ன செய்யணும், அதை மற்றவர்கள்ட்ட கொண்டு சேர்க்கறதுக்கு நம்ம பாடுபடணும் இன்ஷா அல்லாஹ் ரபில் ஆலமீன். அவர்கள் தான் சிறந்த முஸ்லீம்கள்னு சொல்லி சொல்றாங்க. இது ஒவ்வொருத்தர்களுக்கும் கடமையாக்கப்பட்ட ஒரு விஷயம், பொறுப்பாக்கப்பட்ட ஒரு விஷயம். நிச்சயமாக இந்த உலகத்துல நீங்க அதை செய்யணும்னு அல்லாஹ் தஆலா நம்ம கிட்ட உறுதியாக எச்சரிக்கை செய்யக்கூடிய விஷயம் நபி நம்ம கிட்ட சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க இல்லையா இன்ஷா அல்லாஹ். அப்படி அதை ஓதும் போது நம்ம எப்படி ஓதணும், குர்ஆனை அதை படிக்கும்போது அதை க அதை படிக்கக்கூடிய முறைப்படி கத்துக்கணும். அதை அதை வந்து இதுதான் நமக்கு வந்து நோக்கமா இருக்கணும். எப்படி ஓதணுமோ அலிஃப் ப த ச ஜீம் ஹ ஹா இந்த மாதிரி ஓதக்கூடியதை அலிஃப் பே தே சே அப்படின்னு நம்ம வந்து அதை மாற்றமாக ஓதுவது அது சிறந்தது கிடையாது. இப்படி நம்ம சிறந்தது இல்லாத கற்ற ஒரு விஷயத்தை சிறந்ததாக நமக்கு அல்லாஹ் தஆலா தெளிவுபடுத்துறது உலகத்துல எல்லாருக்கும் நடக்காது. யாருக்கெல்லாம் அது வந்து கிடைக்குதோ அவர்கள் பாக்கியசாலிகள். அவர்கள் அதை பற்றி பிடித்தவர்களாக இன்ஷா அல்லாஹ் குர்ஆனை தெளிவாக ஓதுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இதுதான் நம்மளுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் இல்லையா? அப்ப என்ன செய்யணும், முறைப்படி கத்துக்கிறதுனா என்ன அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா? தஜ்வீது முறைப்படி குர்ஆனை கற்கிறது ப-, படிக்கிறத பத்தி தான் சொல்றோம். தஜ்வீது முறைப்படி குர்ஆனை படிங்க அல்லாஹ் சொல்றான். தஜ்வீதுனா என்ன அப்படின்னா என்ன சொல்றது, அதுக்கு என்ன இது விளக்கம் அப்படின்னு சொல்லி கேளுங்களேன் அப்படின்னு சொல்லி நம்ம மனசுக்குள்ளார நமக்கு கேள்வி இரு இல்லையா? எந்த ஒரு விஷயத்தை அஸ்லா-, நம்மளுடைய மார்க்கத்துல, இஸ்லாமிய மார்க்கத்துல தஜ்வீதுனாக்கா அரபி எழுத்துகளின் உச்சரிப்பு கேட்டீங்களா? நம்மளுடைய பாஷை கிடையாது இல்லையா? நம்மளுடைய இந்த குர்ஆன் நம்ம ஓதுறது நம்மளுடைய நம்ம பேசக்கூடிய வாழ்க்கை ஹிந்தியோ தெலுங்கோ மலையாளமோ கன்னடமோ தமிழோ இங்கிலீஷோ கிடையாது. அரபியுடைய வார்த்தையை கொண்டுதான் மற்ற அனைத்து உலகத்துல வாழக்கூடிய எல்லா பாஷக்காரங்களும் குர்ஆனை ஓத முடியும் இல்லையா? அப்ப அந்த குர்ஆனை அரபி சொல்லில் இருக்கக்கூடிய அந்த குர்ஆனை அரபி எழுத்துடைய முறைப்படி வா-, வார்த்தையை நம்ம உச்சரிக்கணும். அந்த தன்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். முறையாக அந்த சட்டத்திட்டங்களோட குர்ஆனை ஓதுறது தான் நமக்கு தஜ்வீதுன்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? அதோடைய அவசியம் என்னங்க? ஏங்க என்னை வந்து தஜ்வீதோட தான் ஓதணும்னு சொல்றீங்க? ஏதோ நான் குர்ஆனை ஓதி தானே வச்சிருக்கேன். எனக்கு என்னுடைய அஜரத்துமாருக நான் சின்ன பிள்ளையில இருக்கும் போது நாங்க பள்ளிவாசலுக்கு எங்க தாய் தகப்பன் அனுப்பிச்சு வச்சாங்க, நாங்க போனோம். அங்க என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை தானே நாங்க ஓதிட்டு இருக்கிறோம். இப்ப திரும்ப வந்து இப்ப புதுசா ஒரு சட்டத்தை நீங்க எல்லாம் கொண்டு வரீங்களே, தஜ்வீது ஓதி தான் ஆகணுங்கிறீங்களே, அப்படி என்ன அவசியம் அப்படின்னு நம்ம வந்து கேள்வியாக கேட்குறோம். நம்ம மனசுக்கு நம்மளும் கேட்குறோம். நமக்கு யார் தஜ்வீதை பற்றி விளக்கம் கொடுக்குறாங்களோ அவங்கள்ட்டையும் இந்த கேள்வியை நம்ம வைக்கிறோம் இல்லையா? அல்லாஹு அக்பர். அன்பான சகோதரிகளே, இந்த குரூப்ல இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு இந்த ஒரு நன்மையான ஒரு விஷயங்களை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு பா ஒரு நன்மையை அல்லாஹ் தஆலா எனக்கு கொடுத்து உங்கள் மூலியமாக என்னோட என்னையும் சரிப்படுத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறான் இல்லையா? அப்போ அல்லாஹ் சொல்றான், என்ன சொல்றான் அல்லாஹ்? அல்லாஹ் யாருக்கு சொல்றான்? குர்ஆன் யாருக்கிட்ட இறக்கப்பட்டுச்சோ, யார் மூலியமாக இந்த குர்ஆன் நம்ம கிட்ட வந்து சேர்ந்ததோ அவங்களுக்கு அல்லாஹ் சொல்றான், வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா. அதாவது என்ன சொல்றான், இந்த குர்ஆனை நல்லா திருத்தமா ஓதுங்கய்யா நபியே, அவசரப்பட்டு ஓதாதீங்க, தஜ்வீதோட எழுத்துக்களை புரிஞ்சு ஓதுங்க. நீங்க பேசுற அரபி மொழி வேற, இந்த குர்ஆன்ல இருக்கக்கூடிய அரபி மொழி வேற. இதை நல்லபடியா புரிஞ்சு நீங்க ஓதுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குர்ஆன்ல வந்து எழுபத்தி மூணாவது அத்தியாயத்துல நாலாவது வசனமாக இந்த குர்ஆன் வந்து இந்த ஆயத்து வந்து இறக்கப்படுது. அல்லாஹ் பேசியிருக்கான் அதுல. குர்ஆனை திருத்தமா சரியா அழகாக ஓதணுங்கிறது அல்லாஹுடைய கட்டளை. இப்ப அல்லாவே நமக்கு என்ன செஞ்சிருக்கான்? கட்டளையாக நபிக்கே கட்டளை இட்டுட்டான். நம்மெல்லாம் என்னங்க, நம்மெல்லாம் என்னமா செய்ய போறோம், நம்ம எல்லாம் யாரு? அப்ப நபிக்கே கட்டளையிட்ட அந்த விஷயம் ரொம்ப இலகுவாக்கி தான் வச்சிருப்பான் அல்லாஹ். இந்த வசனத்துல ரொம்ப அழகான முறையில, ரொம்ப சூப்பரான முறையில நமக்கு விளக்கத்தையும் தெரியப்படுத்திட்டான் அல்லாஹ். இப்ப என்ன சொல்றான் அல்லாஹ்? தர்த்தீலா. அப்ப தர்க்கீலா அப்படின்னு சொன்னாக்கா எழுத்துக்களை சரியாக உச்சரிப்பதும், நிறுத்த வேண்டிய இடங்களை தெரிஞ்சுக்கிட்டு நிறுத்தி ஓதுறதும், அப்படி ஓதுறது மட்டும்தான் தர்க்கீல். அதாவது நம்ம அவசர அவசரம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினஸ் சிராத் கொண்டுட்டு போய் எங்கேயோ கொண்டு நிப்பாட்டுவோம். அல்லதீன அப்படின்னு அப்படியே கொண்டுட்டு போவோம். அப்படியெல்லாம் ஓதக்கூடாது நீனு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அங்கதான் நீ நிப்பாட்டணும். இப்படிதான் அல்லாஹ் சொல்லி கொடுக்குறான் நமக்கு. குர்ஆன் வந்து எப்படி வந்து இறங்குச்சோ அப்படி அதை ஓதுறதை தான் அல்லாஹ் விரும்புறான். புரிஞ்சிச்சா நமக்கு? அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? லினு சப்பித்த லுனி சப்பித் பிஹி ஃபுவாத் சாரி ஃபுஆஹதக ஃபுஆ ஃபுஆஹதக ஃபுவாதக ஃபுவாதக வர வரத்தல்நாஹு தர்த்தீலா. இதை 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 வச்சு உங்களுடைய இதயத்தை உறுதிப்படுத்துவதற்காக. எதை கொண்டு அல்லாஹ் உறுதிப்படுத்துறான் நம்மளை எல்லாரையுமே? இந்த குர்ஆனை வச்சுதான் நம்மளை அல்லாஹ் தஆலா உறுதிப்படுத்துறான், நம்மளுடைய இதயத்தை வந்து அழகாக்குறான். இதை படிப்பு இதை படி இதை இந்த மாதிரியான ஒரு குர்ஆனை நான் உங்க மேல நான் இறக்கி இருக்கிறதுக்கு காரணம் என்ன? படிப்படியாக நான் உங்கள்கிட்ட கொண்டு வந்து இறக்குறேன், கொஞ்சம் மொத்தமா கொண்டு இறக்கல. ஏன்னா மொத்தமா கொண்டுட்டு வந்து இறக்கிட்டாக்கா அதுக்கு பாருங்க, இப்ப வந்து நமக்கு அல்ஹம்துலில்லாஹ் சூரா இருக்குன்னு சொன்னா ஒரு ஒரு ஆயத்துகள் ஒரு ஒரு ஆயத்துகளாக தனித்தனியா பிரிச்சு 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 அல்லாஹ் மேய்ஞ்சி வச்சிருக்கான் நமக்காக வேண்டி. எப்படி பிரிச்சிருக்கான் பாருங்க, ஒரு ஒரு வரிகளாக நமக்கு சொல்லியிருக்கான். அதை மொத்தமா ஒரே வரியா கொண்டு வந்து இறக்கியிருந்தானா நம்மளால முடியுமா அதை அழகான முறையில ஓதுறதுக்கு? அப்ப நமக்கு என்ன செஞ்சிருக்கான், அதை பிரிச்சு பிரிச்சு நபிக்கும் இறக்கியிருக்கான். அந்த இறக்கும் போதே அவன் மொத்தமா இந்த குர்ஆனை கொண்டு இறக்காம எந்தெந்த நேரத்துக்கு எந்தெந்த தேவையான ஆயத்துகள் தேவையோ அதுக்கு தக்கவாறு அது அழகான முறையில இறக்கியிருக்கான் இல்லையா? இதை வந்து நிறுத்தி நிதானமாக உங்களுக்கு ஓதி காமிச்சதும் நம்ம தாங்கிறான் அல்லாஹ். யார் ஓதி காமிச்சா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஓதி காமிச்சிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லா. தர்கீல் அப்படிங்கிறதுனாக்கா திருத்தமாக ஓதுறது. இது வந்து அப்னு அப்பாஸ் ரதி அல்லா அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்ன நம்ம ஹதீஸ்ல அப்னு அப்பாஸ் இப்னு அப்பாஸ் அதாவது அப்பாஸ் ரதி அல்லா அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, அழகான முறையில இதை ஓதுறதுக்கு பேரு தான் தர்கீல் அப்படின்னு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு எழுத்தையும் சரியாக உச்சரிக்கிறதுக்கு பேர் தான் ஆ அம் அதாவது ரொம்ப அழகான முறையில உச்சரிக்கணும். அல் அதுக்கு அதுக்கு பேர் தான் என்ன சொல்றாங்க, அல் ரஹஹாக் அல் ரஹஹாக் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க சொல்றாங்க மெதுவாக நிறுத்தி நிறுத்தி ஓதுறது அப்படின்னு இப்னு கசீர்ல அவங்க அழகான முறையில நமக்கு தெளிவுபடுத்தியிருக்காங்க. தஜ்வீத் அப்படிங்கிறது குர்ஆன் ஓதுவருக்கு கொடுக்க வேண்டிய உரிமை. நம்ம குர்ஆனை ஓதுறோம்னு சொன்னா தாய் பிள்ளைக்கு கொடுக்குற உரிமை, புள்ள தாய்க்கு கொடுக்குற உரிமை, கணவன் மனைவிக்கு கொடுக்குற உரிமை, மனைவி கணவனுக்கு கொடுக்குற உரிமை, உலகத்துல உள்ள மக்கள் எல்லாரும் மனிதர்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமை, இந்த மாதிரியான உரிமைகளை கொண்டுதான் இந்த உலகம் இயங்கிக்கிட்டு இருக்கு. புரியுதா? நம்ம உரிமை இல்லாத ஒருத்தங்கள்ட்ட போயிட்டு நம்ம உரிமையோட பேச முடியாது. ஒருத்தங்க உரிமை இல்லாதவர்கள்ட்ட போயிட்டு நம்ம மகனை கூப்பிட்டுட்டே இங்க வாடான்னு கூப்பிடலாம். மகனோட ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் வராருன்னு சொன்னா வாங்க தம்பி அப்படிதான் கூப்பிடுவோம் இல்லையா? ஏன்னா நம்ம மகனை கூப்பிடுறதுக்கு நமக்கு உரிமை இருக்கு. அல்லாஹ் சொல்றான் தௌஹி தௌஹீதுங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா குர்ஆன் ஓதுவதற்கு கொடுக்கக்கூடிய ஒரு உரிமை அது. குர்ஆன் ஓதுறதுக்கு நீங்க தஜ்வீத் தான் உங்களுக்கு உரிமையா நான் கொடுத்துருக்கிறேன். அந்த தஜ்வீது இல்லாத, அந்த உரிமை இல்லாத வார்த்தைகள் அழகாக இருக்காது. உரிமையோட நம்ம வந்து ஒருத்தங்கள்ட்ட உறவாடுறதுங்கிறது அது எவ்வளவு அழகான ஒரு விஷயம். அப்போ உரிமை இல்லாதவர்கள்ட்ட நம்ம உறவாடுறது அது அழகா இருக்காது. இப்ப இந்த தஜ்வீதுங்கிற அந்த விஷயம் குர்ஆனுடைய உரிமை. ஒவ்வொரு எழுத்துக்கும் அதன் உரிமையை கொடுத்து தவறுகளை தவிர்த்து குர்ஆனை அழகான முறையில ஓதுறதுக்கு பேர் தான் தஜ்வீதை கற்பது. அது இது மாதிரி ஓதுறதுக்கு தஜ்வீதை வந்து கத்துக்கிறது ரொம்ப அவசியம். புரிஞ்சிச்சா? இப்படி நிறைய தவறுகள் செய்யாத அளவுக்கு நம்ம இந்த குர்ஆனை திருத்தமாக அழகான முறையில ஓதுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். இதுக்கு மேலே நிறைய விஷயங்கள் இந்த தஜ்வீது ஏன் நம்ம படிக்கணுங்கிறதுக்கு இருக்கு. அது முழுசா ப-, ப-, சொன்னோம்னா நமக்கு ஒரு மணி நேரம் ஆயிடும். இதுக்காகவே ஒரு நேரத்தை ஒதுக்கி இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் இது பயானாக நம்ம வச்சுப்போம். மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நீங்க ஓதக்கூடிய விஷயங்களை கண்ணா புண்ணான்னு ஓதாம எப்படி உங்களுக்கு சொல்லிப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வந்து சொல்லி கொடுக்கும்போது அப்பயே வந்து இது அலிஃப் பா தான் சொல்லி கொடுக்கல, அந்த எழுத்துக்களை வந்து சரிவர சொல்லி கொடுத்தாங்க. ஏன் அதை சொல்லி கொடுக்காம விட்டாங்கன்னா, அல்லாஹ்வுடைய நபிக்கு வந்து குர்ஆன் வ- அவங்களுடைய லாங்குவேஜே அரபி தான். அப்போ அல்லாஹ் வந்து அவங்களுடைய லாங்குவேஜில் அந்த எழுத்துக்களை கொண்டுட்டு வந்து விஷயத்தை சொல்றான் அல்லாஹ், நீ இதை இப்படி செய்யணும், அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படிங்கிறத அவங்களால புரிஞ்சுக்க முடியும். அதை சொல்றான். அப்போ கூட அவங்க சொல்றான், அல்லாஹ் சொல்றான், அதை கூட நீயா சொல்லக்கூடாது, நான் வந்து சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் சொல்லணுங்கிறேன். ஏன்னா குர்ஆன் வந்து பல மொழிகளை ஒன்றிணைத்ததாக, அரபி மொழிகள் பல ப- பல பிரிவுகளாக இருக்கு. அந்த பல பிரிவுகளை ஒன்றிணைத்ததாக தான் இந்த ஒரு பிரிவு குர்ஆனாக வந்திருக்குது. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிரிவுங்கிறது ஒண்ணுதான். அதுக்கு மேல இருக்கக்கூடிய பல பிரிவுகள், அது ஏழோ என்னமோ சொல்லுவாங்க. அந்த பிரிவுகளை எல்லாம் இணைத்து இந்த குர்ஆன் இறக்கப்பட்டதுனால அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு நபி இப்ர- ஆமா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்லாத வரைக்கும் ஓதக்கூடாதுன்னு அல்லாஹ்வுடைய ந- அல்லாஹ்வுக்கு அ- நபிக்கு அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கான். இப்ப நம்ம ஓதும்போது நம்ம எப்படி சொல்லி கொடுக்குறோமோ ஓரளவுக்கு தெரிஞ்சவங்க கிட்டேருந்து நம்ம கத்துக்கிறோம். அவங்க எப்படி சொல்லி கொடுக்குறாங்களோ அதன்படி நம்ம ஓதுவோம்னு ஓத ஓத இதை விட சிறந்தவர்கள் நமக்கு கிடைக்கணும்னு அல்லாஹ் விதியில வச்சிருந்தான்னா இன்ஷா அல்லாஹ் நம்மளை விட சிறந்தவர்கள்ட்ட நம்ம போயிட்டு நம்ம அதையும் கற்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன் ரப்பில் ஆலமீன். குர்ஆனை தர்த்தீலாக ஓதுவதற்காக அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. சரியான முறையில ஓதுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படிங்கிற வார்த்தையை அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னு சொல்லாதீங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்ங்கிற வார்த்தையை பிஸ்மில்லா ரஹ்மான் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் அப்படிதான் எல்லாருமே சொல்றீங்க. அந்த வார்த்தையெல்லாம் தவிர்த்துக்குங்க இன்ஷா அல்லாஹ் ரப்பில் ஆலமீன். அழகான முறையில் அந்த குர்ஆனை ஓதுவதற்கு உங்களுக்காக நான் துவா செய்கிறேன், எனக்காக நீங்கள் துவா செய்யுங்க. உங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் என்னுடைய குடும்பத்தார்களுக்கும் அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆனை இலகுவாக்கி தருவானாக. வாஹிர் தாவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.